கடவுள் மாதிரி நடிக்கிறேன்னு கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கப்பட்டு சந்தி சிரிச்ச ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சூர்யா. பாண்டிராஜ் இயக்கத்துல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இறங்கின படம் தான் இந்த எதற்கும் துணிந்தவன். இந்த படத்துக்கு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த படத்துல சூர்யா, பிரியங்கா மோகன், சத்யராஜ், சரண்யா பொன்வண்ணன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல சூர்யா கண்ணப்பரான் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல உள்ள முருகதையா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டுல சூர்யா முருகன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு சீன்ல வருவாரு. அது மட்டும் இல்ல, இந்த பாட்டுல முருகப்பெருமான பத்தின வார்த்தைகள் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி அந்த டைம்ல சூர்யாவை சிக்கல்லையும் ஆழ்த்தியிருக்கு. ஏற்கனவே சூர்யாவோட கெரியர் ரொம்ப டவுன்ல இருந்துச்சு. எப்படிதான் தப்பான முடிவுகளை சரியா எடுக்கிறாரோ தெரியல. அதனால எதற்கும் துணிந்தவன் படம் தான் இவரை காப்பாத்தணும்னு இருக்கக்கூடிய நிலைமையில முருகனை பத்தின சில வார்த்தைகள் இந்த பாடல்கள்ல இருந்ததுனால சூர்யாக்கு பிரச்சனை தான் வந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினி. பி வாசு இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு உழைப்பாளி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது. இதுல ரஜினிகாந்த், ரோஜா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ரஜினி தமிழரசன் அப்படின்ற கேரக்டர்ல ஒரு தினசரி கூலி தொழிலாளியா நடிச்சிருப்பாரு. இதுல வரக்கூடிய ஒரு காட்சியில போலீஸ் கிட்ட இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணுவாரு ரஜினி. அப்போ சிவபெருமான் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயுமா ஓடிட்டு இருப்பாரு. அதை பாக்குறதுக்கு ஒரு காமெடியா இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் சிரிச்சாலும் அந்த டைம்ல இது ஒரு சர்ச்சையாவே மாறி இருக்கு. அந்த டைம்ல ரோட்ல வந்த ஒரு பூசாரிய பைக்ல ஏத்திக்கிட்டு ரஜினி பண்ணக்கூடிய அட்ராசிட்டி ஒரு மிகப்பெரிய சிரிப்பா தான் இருக்கும். ஆனா சாமி வேஷம் போட்டுக்கிட்டு இந்த காமெடி தேவையா அப்படின்னு சில சர்ச்சைகளும் கிளம்பிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமல். மௌலி இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பம்மல் கே சம்பந்தம் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு முழு டைம் காமெடி படம் தான். இதுல கமல், சிம்ரன், அப்பா, ஸ்னேகா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல கமல் அவ்வளவு சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாரு. ஒரு காட்சியில சிவபெருமான் மாதிரி இவர் வேஷம் போட்டுக்கிட்டு வாயில பபுள் கம்ம வச்சு மென்னுக்கிட்டே கூடவே வாயில முட்டையும் போட்டுக்கிட்டு கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு கூட விளையாட்டிட்டே ஒரு நகைச்சுவை காட்சியில நடிச்சிருப்பாரு. இந்த நடிப்பை பாக்குறதுக்கே பயங்கர காமெடியா இருக்கும். அதுல சிவபெருமான் வேஷம் போட்டிருக்காரு அப்படின்றத விட அவர் பக்கா காமெடியா நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். செல்ல ஐயாவு இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆழ்வார் படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல அஜித், அசின், விவேக், மனோரமா அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு பக்காவான ஆக்ஷன் திரைப்படம் தான். ஆனா பெருசா ஓடல. இதுல அஜித் அவரோட எதிரிகளை அழிக்கக்கூடிய பணியில இருப்பாரு. அப்பந்தான் விஷ்ணுவா மாதிரி ஒரு அவதாரம் எடுப்பாரு. அதுல விஷ்ணு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு கையில துப்பாக்கியோட இருக்கக்கூடிய காட்சிகள் கிட்டத்தட்ட எல்லாரையும் சிரிக்க வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லியாகணும். அந்த காட்சியை ரொம்ப மெனக்கிட்டு பக்காவான ரெஸ்பான்ஸ் வரப்போகுதுன்னு எடுத்தாங்க. ஆனா இது ஒரு சர்ச்சையான சீனா மாறிடுச்சு. அதனாலேயே அஜித் பல கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகி அந்த ஆழ்வார் படத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய அவஸ்தைப்பட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷால். சபா ஐயப்பன் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தோரணை அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது. இதுல விஷாலும் ஸ்ரேயாவும் ஜோடி போட்டு நடிச்சிருப்பாங்க. பிரகாஷ் ராஜ் வில்லன் கேரக்டர் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல ஒரு சீன் வரும். ஒரு கோவில்ல விஷால் வந்து ஸ்ரேயா கிட்ட இருந்து தப்பிக்கணும். அப்படி தப்பிக்கிறதுக்காக கோவில்ல ராமன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு விஷால் அங்கேயும் இங்கேயுமா ஓடிட்டு இருப்பாரு. கடவுளா நடிச்சு ஏமாத்தி தப்பிச்சிருவாரு. அந்த சீன்ல விஷாலை பாக்குறதுக்கு ரொம்ப காமெடியா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.